ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதோ என்னுடைய பஞ்சாமிர்தத்தை சட்டென தொட்டு விட்டாய் அல்லவா? இந்த நாள் இனிப்பான செய்தியோடு உனக்கு நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் என் செல்லங்களே. இந்த நாள் இனிய நாளாக துவங்கட்டும். எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா? இதோ இங்கே இருக்கிறேன், இதோ உன் அருகில் இருக்கிறேன். நீ உறங்கும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக அமர்ந்து உள்ளேன். நீ உனது பணிகளை மேற்கொள்ளும் போதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். நான் திரும்பும் திசையெல்லாம் உன்னுடன் தான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் நீ காண்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன். ஏன் உன்னுள் இருக்கிறேன், உன் நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது அன்பு செல்லமே, எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது எதற்காக கலங்குகிறாய்? உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் முடிந்து விட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தாது, துன்புறுத்தவும் விடமாட்டேன் இந்த முருகப்பெருமான். உன் புலம்பலுக்கு முற்றுப்புள்ளி. இனி வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். கலங்காதே, பயப்படாதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கப் போகிறேன். காத்திரு, நம்பிக்கையுடன் காத்திரு. வாழ்க்கையில் நீ செல்லும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைத்து களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு சற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய், கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்று கவனி. உன் அனுபவம் பதில் சொல்லும். பிரச்சனையை பற்றி புலம்பினால் தீருமா? நிச்சயமாக தீரவே தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய். ஏனென்றால் உன் நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி என்று நீ நினைக்க முடியும்? கவலைப்படாதே. உனக்கு அதிலிருந்து சுமூகமான தீர்வை பெறப்போகிறாய் நிச்சயமாக. எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை.
இது நூறு சதவிகிதம் உண்மை. நான் சொல்வது உண்மைதானே? அது யாராக இருந்தாலும் சரி. இன்னொன்று, பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சிக்க வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்க நீ நிறைய விஷயங்களில் உன் வாழ்க்கையில் போராடி ஜெயிக்க முயற்சிக்க வேண்டும். அதற்கு என்ன தெரியுமா? உழைக்க வேண்டும் என் செல்லமே. நிச்சயமாக கடினமாக உழைக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் தான் இப்படி தேங்கி நிற்பாய் நீ? அதையெல்லாம் விட்டுவிடு என் செல்லமே. புத்துணர்வுடன் இருக்க கற்றுக்கொள். செய்யும் காரியத்தை பிடிக்கணும்னு நினைத்து மகிழ்வோடு செய், சந்தோஷமாக செய். அதற்கான பலன் உன்னை தேடி நிச்சயமாக வரும். இது உன் முருகப்பெருமானின் கண்ணீர், உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. நிச்சயம் இவற்றையெல்லாம் சரி செய்வேன். நீ ஜெயத்துடனும் நிம்மதியுடன் சந்தோஷமான வாழ்க்கை உன் குடும்பத்தாருடன் வாழப்போகிறாய். உனக்கான உன் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் சலனத்தால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக அனுபவித்துள்ளாய். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. கவலைப்படாதே என் பிள்ளையே, உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் வழங்கப் போகிறேன். ஆம், உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். ஆகையால் இந்த முருகப்பெருமான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய பஞ்சாமிர்தத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? இனிப்பான செய்தியோடு உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்கும் தளராதே. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும் வாழ்க்கையில். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை பயன்படுத்திக் கொள். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நான் தானே. இந்த முருகப்பெருமான் நான் தானே. சில நேரங்களில் வேண்டுதல்கள் தாமதமாக நடக்கலாம். நிச்சயமாக இனி நடக்காது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். ஆம் செல்லமே, அதை சரியாக பயன்படுத்திக் கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. ஏனென்றால் அது ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி.
நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே அதுதான். சிலரை நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் என்றுதான் இந்த முருகப்பெருமான் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கி தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் சுற்றித் திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட அந்த இடத்தில் சிரித்து விட்டு செல்வது மிகவும் நல்லது. அதேபோல்தான் உன் மௌனம். உன் மௌனம் திமிரல்ல என் செல்லமே, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்காதே. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன். நான் முன்னொன்று சொல்லட்டுமா? மரியாதை இல்ல இல்லாத இடத்தில் நின்று கூட பேச வேண்டாம். அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். என் செல்லப்பிள்ளை, நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். ஆகவே உனக்கானது உண்மையை மட்டும் நீ பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். ஆகவே உனக்கான இனிப்பான செய்தியோடு உன் முருகப்பெருமான் உனக்கு ஆசீர் வழங்கியுள்ளேன். பரிபூர்ண அருளும் ஆசியும் ஆசீர்வாதமும் உனக்கு இந்த முருகப்பெருமானிடமிருந்து எப்போதும் உண்டு. உன் கண்ணீரை துடை. நீ நிச்சயமாக வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வாய். எல்லா செல்வங்களும் பெற்று வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மன நிறைவாக வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது உன் முருகப்பெருமானின் முழு ஆசீர்வாதம். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.